Hi hello மக்களே, நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு லைக்கை போட்டுருங்க இந்த வீடியோவுக்கு. நான் தான் உங்கள் ஸ்பைடர் SHINCHAN. இங்கே இருக்க அநியாயத்தை தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கேன். மேக்னிட்டோ இந்த சிட்டி ஃபுல்லாகவே ஆளுங்களை இறக்கி விட்டுருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவனுங்க எல்லாரையும் தாக்கிக்கிட்டு இருக்கானுங்க. இவங்களை அடித்து காலி பண்ணிட்டு இந்த சிட்டியை நான் சேவ் பண்ண போகிறேன். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு நல்லா பவர் கிடைக்கும். யாராடே என்னடா சுட்டுக்கிட்டே இருக்கா? இரா வாங்கடா, போடா வெளியே. அடித்து மாடி ஒட்டியே தொத்தி விட்டான் அவனை. இவன் யாரா இங்கே கன்னை வச்சுன்னு சுட்டுன்னு இருக்கா? டே இரா, இந்தா வாங்கிக்க. என்னடா எங்கடா போனேன்? ஆ அதோ இருக்கியா. என்னடா ரெண்டு பேரும் வந்துட்டீங்க? என்ன சுட்டுக்கிட்டே இருக்க கன்று வச்சுக்கின்னு? இவனா கையில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கான். இந்தா கிக்கு வாங்கிக்கோ. கழுத கிக்கு எப்படி இருக்கு? என்னடா சாவலையா நீ? இரா வரண்டா, மேலே வரண்டா. இந்தா போ, வெளியே போ. என்னடா குப்பரை அடிச்சு பார்த்துக்கினே? என்னடா என் அடிக்க ஒரு மரியாதையே இல்லையாடா? ஒரு அடிக்கே எல்லாரும் படுத்துடுறீங்க. எங்கே இன்னொருத்தனை ஆளை காணோம். ஆ என்னோடய சென்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்பைடர் சென்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது. எங்கே? ஆ கண்டுபிடிச்சிட்டேன். இங்கே தான் இருக்கியா? டேய் இங்கேருந்து சுட்டா எப்பரா வரும்? இரா கீழே போயிட்டு மேலே வரேன்டா. இந்த வந்துட்டேன்டா, உனக்காகவே வந்தேன்டா. எங்கடா போயிட்டேன்? இரா எங்கேருந்து சுட்டுன்னு இருக்கான்னு தெரியலையே. இப்போ மேலே வந்து உனக்கு இருக்குடா. நடரா ராஜா, நடரா ராஜா, நடரா ராஜா, ஓடு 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 ஓடு, எகுறா. எங்கடா அவன்? ஆளை காணோம். டேய் எங்கடா இருக்க? வந்து வாங்கிட்டு போடா. இரு மௌனம், உனக்கு மேலே ஏறி வேனல் சிங் பேய் மாதிரி வந்து உன்னை அடிக்கிறேன். ஏறா இந்த ஏட்டேன்டா மேலே. இந்த வாங்கிக்கடா, வாங்கு, வாயிலே வாங்கு. காலி பொக்கையிலே வாங்கிக்கிட்டான். இன்னும் லாங்லேருந்து ஒருத்தன் ஓடி வரான். இந்தா ஸ்பைடர் வெப்பை வச்சு வயிற்றுலே விட்டேன். இது என்னடா வயிற்றை பிடிச்சி நின்றுட்டு இருக்க? இந்த ஷாக்கு எலக்ட்ரிக் வெப் வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க. என்ன பின்னாடி கை வச்சுன்னு இருக்கான்? என்னடா அன்னியன் மாதிரி நடிக்கிற? ஓடுற வர ஓடுற வர அன்னியன் மாதிரி நடிக்கிறாங்க. இதை உன் தலைவங்கிட்ட போய் சொல்லு. அந்த மேக்னீட்டோவை தேடி நான் வந்துகிட்டு இருக்கேன். அவனை அடித்து காலி பண்ணி இந்த சிட்டியை சேவ் பண்ணாமல் விட மாட்டான் இந்த ஸ்பைடர் SHINCHAN. என்னடா என்ன நீ உயிரோட இருக்க? நான் போட்டு தள்ளுறேன் இரு உன்னை. இந்த கிக் வாங்கிக்கோ, ஸ்பைடர் கிக். இந்த SHINCHAN கிக் பார்த்துருக்கியா? இந்த பத்தல மாட்டுக்கொம்பு முட்டு.